மார்கழி 3வது சனிக்கிழமை, 3வது சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பொதுமக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாம அம்பிகை வழிபாடு, அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை, சதய நட்சத்திரம், பஞ்சமி திதி, இது மூன்றுமே இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வருவதுல சிரமம் இருக்கிறது.
திரும்ப வரல.
நிறைய நபர்கள் கிட்ட, குறிப்பா இந்த ஃபினான்ஸ், ஷேர் மார்க்கெட், அதே போல சாதாரணமா நண்பர்கள் என்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்னும் ஒருவருக்கு ஊதியத்தை கொடுத்திருந்தாலோ தன்னுடைய பொருளை கொடுத்திருந்தாலோ அது திரும்ப பெறுவதற்கு ரொம்ப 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 உகந்த நாள் ஆகும். கட்டாயமாக நமக்கு இந்த பில்லி, சூனியம், ஏவல், எதிரி தொல்லை, என் வீட்டில் ஏதோ அமானுஷ்யம் இருக்கு, இந்த மாதிரி வந்து மனநிலையில இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம். எல்லாம் கர்மாவினுடைய உச்சபட்சமாக நம்மளை தாக்கியதோ அது அனைத்தையுமே நீங்கிறதுக்கு இந்த நாள் ஹெல்ப் பண்ணும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நம்ம வந்து மார்கழி மாசம் துவங்கி ஒவ்வொரு சனிக்கிழமையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மார்கழி 3வது சனிக்கிழமை, 3வது சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பொதுமக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த மூன்றாவது சனிக்கிழமையானது பஞ்சமி திதியோடும் சதய நட்சத்திரத்தோடும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாம அம்பிகை வழிபாடு, அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அதர்வன ரூப அம்பிகை வழிபாடு ரொம்ப நல்லது. அது என்ன அதர்வன ரூப வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவா சனிக்கிழமை சதயம், சதயம் அப்படின்னாலே அது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு என்றாலே ஒன்றுக்கு மேற்பட்ட கரங்களையும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆயுதத்தன்மையும் ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வங்களாக சித்தரிக்கக்கூடியது. அதுல பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால ஒன்றுக்கு மேற்பட்ட கரங்களை கொண்ட பெண் தெய்வத்தை நாம என்ன பண்ணணும்னா இந்த நாள்ல வழிபடுவது மிக சிறப்பு அப்படின்னே நாம சொல்லலாம். இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா சாக்த நிலையில மிக முக்கியமான தெய்வமாக சொல்லப்படுவது யார் அப்படின்னா துர்க்கை. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு 18 கரங்கள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த துர்க்கை தேவியை சனிக்கிழமை, சதய நட்சத்திரம், பஞ்சமி திதி, இது மூன்றுமே இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நாம வழிபடுகின்ற பொழுது நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அது மட்டும் அல்லாது செல்வத்தில் லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது கொடுத்த பணம் எனக்கு திரும்ப வருவதுல சிரமம் இருக்கிறது.
திரும்ப வரல.
நிறைய நபர்கள் கிட்ட, குறிப்பா இந்த ஃபினான்ஸ், ஷேர் மார்க்கெட், அதே போல சாதாரணமா நண்பர்கள் என்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்னும் ஒருவருக்கு ஊதியத்தை கொடுத்திருந்தாலோ தன்னுடைய பொருளை கொடுத்திருந்தாலோ அது திரும்ப பெறுவதற்கு ரொம்ப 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 உகந்த நாள் ஆகும். ஸோ அதனால அஷ்ட தசபுஜ துர்க்கை எங்கு இருக்கிறதோ அந்த ஆலயத்தை தேர்ந்தெடுத்து நாம வந்து பாத்தீங்கன்னா குங்கும தானம், அதிலும் குறிப்பாக பவள நிற குங்கும தானம் என்பது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே நமக்கு கடன் குறையணும்னா இது போன்ற தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வித்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடன் என்றால் செவ்வாய், கடனை நீக்குவது யார் அப்படின்னா சந்திரன். அப்ப சந்திரன் தன்மை என்பது என்னன்னா ஒரு இறைவனை குளிர்வித்தலை நமக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து நாம இந்த அஷ்டதசபுஜ துர்க்கைக்கு அபிஷேகமோ அல்லது அபிஷேக காலகட்டங்கள்ல குளிர்ந்த தன்மை உள்ள அபிஷேக பொருட்கள், மேக்சிமம் எல்லா தன்மையுமே குளிர்ந்த தன்மையில தான் இருக்கும்.
இருக்கும்.
அதுல குறிப்பா வந்து இளநீர், பால், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பழ ரசங்கள், இதெல்லாம் மேலும் மேலும் இறைவனை என்ன செய்யும், குளிர்விக்க செய்யும்.
குளிர்விக்கும்.
இது மாதிரி கொடுக்கும் பொழுது நம் செவ்வாய் காரகத்துவத்திலிருந்து பலன்களை குறைத்து நேர்மறையான தன்மையை நோக்கி பயணிக்கலாம். சரி, இதுல பெண் தெய்வத்துக்கு மட்டும்தானா? இதே குறிப்புல ஆண் தெய்வத்துக்கு ஏதாவது இருக்கான்னா இதே சனிக்கிழமை சதயம், இதை குறிக்கக்கூடிய அதிபதியாக வருபவர் யார் அப்படின்னா சரபேஸ்வரர், நரசிம்மர். ரெண்டு தெய்வமுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சில ஊர்கள்ல டக்குன்னு இந்த அஷ்டதசபுஜ துர்க்கை என்ன பண்ண மாட்டாங்கன்னா இருக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட இடங்கள் மட்டும்தான்.
இருக்க மாட்டாங்க.
அப்போ இந்த நரசிம்மருக்கும் சரபேஸ்வரருடைய தொடர்பு பிரித்தியங்கரா தேவி ஆலயத்துல நிறைய இருக்கும். இப்ப ஊருக்கு ஒரு பிரித்தியங்கரா தேவி ஆலயம் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா வந்துடுச்சு, அது நிறைய இருக்கும்.
இருக்காங்க.
அதே போல வந்து நரசிம்மர் கோவிலும் மேக்சிமம் பெருமாள் ஆலயத்துல இருக்கிறத நம்ம கவனித்து பார்க்கலாம். இந்த நரசிம்மருக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்ப ஒருவேளை வந்து நான் சரபேஸ்வரரை தான் பார்க்கிறேன், நரசிம்மர் தான் எனக்கு இருக்கிறது, இந்த அஷ்டதச பூஜை மகாலட்சுமி எங்களால பார்க்க முடியலன்னா இதற்கு என்ன அபிஷேகம் பண்ணலாம்னா எலுமிச்சை சாறு, கடன் குறை என்ன, எலுமிச்சை சாறு, கரும்பு சாறு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்தை வந்து நம்ம வந்து கரைசலாக்கிய நீர், வெள்ளத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நீர்லயோ அல்லது பன்னீர்லயோ பானகம் மாதிரி செய்து அதை அபிஷேகிக்கின்ற பொழுது கட்டாயமாக நமக்கு இந்த பில்லி, சூனியம், ஏவல், எதிரி தொல்லை, என் வீட்டுல ஏதோ அமானுஷ்யம் இருக்கு, இந்த மாதிரி வந்து மனநிலையில இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம்.
எலுமிச்சை சாறு. பானகம் மாதிரி.
அதுவும் எலுமிச்சை சாறு கொடுத்து இந்த நாளில் சனியும் சதயமும் இணைந்து எலுமிச்சை சாறு கொடுத்து நரசிம்மரையோ சரபேஸ்வரையோ வணங்கிட்டா உறுதியா எதிரி தொல்லை இல்லம்மா. அதாவது ஒரு வழக்குகள் எல்லாம் பல ஆண்டுகள் நிலுவையில இருக்கும், ஒரு பூர்த்தி அடையாம, ஒரு பாக பிரிவினை எல்லாமே வந்து பல ஆண்டுகள் வந்து என்ன பண்ணும்னா ஒரு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கலாமே இருக்கும். இது அனைத்திற்குமே ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கிறது. ஆகையினால் அதர்வன ரூபமாக விளங்கக்கூடிய தெய்வங்களுக்கு, அதாவது இன்னும் குறிப்பிட்டு மேல சொன்னா சம்ஹார ரூப தெய்வங்களுக்கு, சம்ஹார ரூப தெய்வங்களுக்கு இந்த நாள், இந்த மார்கழி மாதத்தினுடைய சனிக்கிழமையும் பஞ்சமியும் சதய நட்சத்திரமும் முழுமையான பலத்தை பொறித்து கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த மூன்று தெய்வத்தை சரியாக நாம வழிபடுறது ரொம்ப நல்லது. இது காலை மாலை இப்படியெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். காலையிலேயே நமக்கு அந்த நட்சத்திரம் இருக்கிறது, திதியும் இருக்கிறது.
ஆகையினால காலையில எல்லா ஆலயத்திலுமே ஒரு 11 மணி 12 மணி வரையும் நடை திறந்திருக்கும், மாலையிலும் திறந்திருக்கும். இரண்டு வேளைகளிலும் எப்பொழுது வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் செய்து கொள்ளலாம். அதே போல வந்து இந்த கேன்சர், துர்மரணம் இது போன்ற குடும்பத்துல நிகழ்ந்திருந்தால் இந்த மாதிரி டைம்ல நீங்க என்ன பண்ணணும், இந்த சனிக்கிழமையும் சதையும் இணைந்து வரக்கூடிய டைம்ல துப்புரவு பணியாளர்கள், ரோடுல வந்து பாத்தீங்கன்னா ஊனமுற்றவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கருப்பு கம்பளி தானம் கொடுத்தல் நன்றது.
ஓ, கருப்பு கம்பளி.
கருப்பு கம்பளி கருப்பு நிறத்துல தான் இருக்கணும், வேற நிறத்துல என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது கண்டிப்பா.
இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குமா குருஜி?
ஏன்னா கருப்பு கம்பளி என்பது சனி ராகுவை குறிக்கக்கூடியது. சோ சனி என்றால் கருப்பு, ராகு என்றால் கம்பளி. சோ கருப்பு கம்பளி, புரியுதுங்களா? அதை வந்து நம்ம ஏன்னா கம்பளி வந்து கிட்டத்தட்ட விலங்குகளுடைய முடியிலிருந்து தான் செய்யப்படுகிறது.
எடுக்கிறாங்க.
அது போல வந்து இன்னைக்கு நிறைய அது பரிணாமம் அடைஞ்சிருச்சு. இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கருப்பு கம்பளி தான் அந்த காலகட்டத்துல வந்து ஒரு குளிர் தாங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொருளாகவும் சனி ராகுவிற்கு சிறந்த பொருளாகவும் காவல் காப்பவர்களுக்கு இருந்திருக்கிறது. நீங்க அந்த காலத்துல தாத்தா பாட்டி வயல் காத்துட்டு இருப்பவர் எல்லாமே கருப்பு கலர்ல போட்டிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா?
கருப்பு கம்பளி தான் போட்டிருப்பாங்க. ஆமா.
சோ இது இப்ப கிடைக்குமா என்னன்னு தெரியல, கிடைச்சு அதை கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல ரொம்ப நான் கிராமப்புறத்துல இருக்கிறேன் அப்படின்னு யாராவது இருக்கிறாங்கன்னா ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு வந்து கிடா ஆடு இருக்கும், அதாவது ஆண் ஆடு வந்து இருக்கும். அதுல வந்து குட்டிகள் வந்து ஏதாவது ஒரு குட்டியை வந்து ஒரு ஏழை பெண்ணுக்கு தானம் கொடுக்கணும்.
ஓ, கெடா குட்டியா.
கெடா குட்டியை வாங்கி என்ன பண்ணணும்னா ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஏழை பெண்ணுக்கு தானம் கொடுக்கும் பொழுது இந்த ராகுவோடைய பலன் முழுமையாக குறையும். அப்போ எது எல்லாம் கர்மாவினுடைய உச்சபட்சமாக நம்மளை தாக்கியதோ அது அனைத்தையுமே நீங்கிறதுக்கு இந்த நாள் ஹெல்ப் பண்ணும். அப்போ கேன்சர்ல இருந்து, அதே போல துர்மரணத்திலிருந்து, எதிரி தொல்லையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, அதிக நோய்வாய்ப்படுறதுல இருந்து, பில்லி சுனியவல் பாதிப்பிலிருந்து எல்லாம் நிவாரணம் அடையணும்னா இந்த பொருளெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு நான் சொன்ன 3 தெய்வங்கள்ல ஏதாவது ஒரு தெய்வத்தை கரெக்டா நீங்க பிடிச்சு வழிபட்டு சிவப்பு வர்ண மலர்கள் அல்லது சிவப்பு நிற பவள நிற குங்குமங்கள் இதெல்லாம் தானம் கொடுக்கும் பொழுது உறுதியான மாற்றம் இருக்குமா.
சூப்பரா சொன்னீங்க குருஜி. இப்ப நம்ம கோவிலுக்கு செல்லும் பொழுது தனிப்பட்ட இந்த தெய்வங்களுக்கு நெய்வேத்தனம் ஏதாவது இருக்கா?
பொதுவா நெய்வேத்தியத்தை பொறுத்தளவுல அர்ச்சகர்கிட்டயே நம்ம விட்டுறது நல்லது.
கேட்டுக்கலாம்.
அவர்கள் வந்து ரெடி பண்ணி நெய்வேத்தியம் பண்ணதை நம்ம வாங்கி என்ன பண்ணிக்கலாம்னா விநியோகம் பண்ணலாம். ஏன்னா ராகுவுக்கு பரிகாரம் செய்யும் பொழுது நாம ப்ராப்பரா எடுத்துட்டு போகும்போது அதுல நிறைய தடைகள் வரும். அதனால அது குருகாரகத்துவம் உள்ள அவங்க கிட்டயே விட்டுறது ப்ராப்பரான விஷயமா இருக்கும்.
நல்லது.
அதை வாங்கி நம்ம வந்து விநியோகம் பண்ணிக்கலாம். இப்ப சிவன் கோவில், அம்பாள் கோவில், சாத்வீகத்துக்கு நம்மளே ப்ராப்பரா ரெடி பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி ரொம்ப உக்ரத்தன்மை உள்ள அமைப்புள்ள இடத்துக்கு அவங்க பண்றதுதான் சரியா இருக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க. ஏன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த மார்கழியில இந்த மூன்றாவது சனிக்கிழமை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்பவே சிறப்பு. நன்றிகள்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியை நீங்க நேர்ல சந்திக்கணும், வாஸ்து கிளாஸ் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கியோ இல்லை டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.